அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தமிழ் சிலபஸ் பார்ட்டிலிருந்து, அதாவது யூனிட் ஃபைவ் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதில் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. அந்த பதினஞ்சு கேள்வியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது உவமை தொடரின் பொருளறிதல் மற்றும் மரபு தொடரின் பொருளறிதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் இருக்கும். இதிலிருந்து கொஷின் எப்பவுமே வந்துகிட்டே இருக்குது. லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர் குரூப் டூல எல்லாம் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. எந்தெந்த கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மரபு தொடர்கள். இந்த மரபு தொடர்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா எயித்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியானது இது. அப்படியே புக் பேக்கில் இருக்கிற கொஷின் அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க லாஸ்ட்டு குரூப் டூவில். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவளை நினைத்து உரலை இடித்து அப்படின்னா என்ன மீனிங்னு கேட்டாங்கன்னா, எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அவளை நினச்சிட்டு உரலை இடிச்சிட்டு இருந்தால் எண்ணமும் செயலும் ஒத்து வராமை தான் அதுக்கு மீனிங், சரிங்களா? தாளம் போடுதல் அப்படின்னு என்ன அப்படின்னா, எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். இந்த சைன் ஜப்புன்னு தட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஜால்ரா, அதாவது அப்படி தாளம் போடுதல், எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. பட்டறிவு இல்லாத படிப்பறிவு இருந்தால் என்ன பயன் தான், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. நாலாவது பார்த்தீங்கன்னா காணல் நீர். காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது, அதாவது இல்லாது. காணல் நீர்னா இருப்பது போல் இருக்கும் ஆனால் இருக்காது, உண்மையாக கிடையாது. காணல் நீர்னு ஒன்று கிடையாது, அதுதான் மீனிங். கம்பி நீட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். கம்பி நீட்டல், கம்பி நீட்டல்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். ஆறாவது ஆயிரங்காலத்து பயிர், நீண்ட காலத்திற்குரியது. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலத்திற்குரியது. ஏழாவது பார்த்தோன்னா அவசர குடுக்கை. அவசர குடுக்கைனா எண்ணி துணியாதார், எதுவுமே யோசிக்காமல் டக்குன்னு செஞ்சிடுறது. அவசர குடுக்கைனா எண்ணி துணியாதார். கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல், பேசிட்டே இருப்பாங்க, அது மாதிரி ரொம்ப இதான் லூஸ் டாக்கிங் லாஸ் அவர் செல்ஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கொட்டி அளத்தலாம் ரொம்ப அதிகம் லூஸ் டாக்கிங் பண்ணுறது, மிகுதியாக பேசுகிறது. பஞ்சாய் பறத்தல். பஞ்சாய் பறத்தல் ஒன்பதாவது பார்த்தோம் அப்படின்னா அலைந்து திரிதல். பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரியறது. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை, எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா அழு அழுந்துடுறது. ஆகாய தாமரை பதினொன்றாவது ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இன்னும் ஒன்று இல்லவே இல்லை. அது மாதிரி காணல் நீர் எப்படி பார்த்தோம், அது இருப்பது போல் இருக்கும் ஆனால் இல்லாது. இது வந்து ஆகாய தாமரை பார்த்தோம் இல்லாத ஒன்று. அது நல்லா இதுக்கு ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் நல்லா பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா இது ரிலேட்டடாக கொஷின் வரும். ஏன்னா காணல் நீர்னாவே இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று, சரிங்களா? இது மாதிரி கொஞ்சம் சிமிலராக இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. பன்னெண்டாவது பார்த்தோன்னா குட்டிச்சுவர். குட்டிச்சுவர்னா பயனின்றி இருத்தல், எதுக்கும் உதவாது தானே. பதிமூணாவது கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். இதுக்கு முன்னாடி நிறைய இதிலே கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் நடந்த கொஷின் எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு பாருங்கள், தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளை.
இது குரூப் டூவில் குரூப் டூவில் கேட்ட கொஷின். எப்படி கொடுத்துருந்தான கொஷின்? பின்வரும் ஓமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஓமை தொடர், மரபு தொடர் எல்லாம் மிங்கிளாகி தான் வருது. இதில் மரபு தொடர் கொடுத்துட்டு ஓமையில் கேட்டிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் யோசிக்க வேணாம். அந்த போல அப்படின்னு மீன் பண்ணியிருந்தாலும் ஓமை தொடரை மென்ஷன் பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தோன்னா அந்த ஓமை தொடரவே இது கொடுத்துருக்காங்க. கொஷின் கொடுத்துட்டு எடுப்பார் கைப்பிள்ளை, இதில் ஆப்ஷன். அப்புறம் எதையும் கேட்காதவர், எடுத்து வளர்ப்பவரின் பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர், எடுத்து வளர்ப்பவரின் சொல்லை கேட்பவர், இப்படி சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம்? எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர் தானே. அப்போ மூணாவது ஆப்ஷன் யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர், இதுதான் இங்கே கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஓமை தொடர்கள். ஓமை தொடர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஓமை தொடர்கள் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ரொம்ப எளிமையான ஓமை தொடர்களை தான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னொரு பார்ட்டு மரபு தொடர், ஓமை தொடர் பற்றி நான் போடுவேன். ஏன்னா நம்ம ரெண்டு பார்ட்டு இது பார்த்தா தான் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு ஒரு நூறு பாயிண்ட்ஸ் படிச்சிடணும் இது ரிலேட்டடாகவே. சரிங்களா? படிச்சோன்னா கன்ஃபார்மாக நம்மளுக்கு compulsory oh one one question confirm. கண்டிப்பாக ரெண்டு டாபிக் ரிலேட் ஆகிறதுனால ரெண்டு கொஷின் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட மினிமம் நம்ம நூறு படிச்சிடணும். சரிங்களா? சரி, பழமை தொடர்கள் புக்கில் இருந்து நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாமே ஓல்டு புக்கு நியூ புக்கில் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுவும் கேட்ட கொஷின். அதனால் இருக்கிற நான் கொடுக்குற பாயிண்ட்ஸ் அழகாக நோட்டில் எழுதி வச்சு படிச்சிருங்க. நம்ம மினிமம் ஒரு நூறாச்சும் படித்தா தான் நமக்கு ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக கிடைக்கும். அவ்வளோ ஈஸியானது தான். நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கிறது. அதனால் எளிமையாக இருக்கிறத மட்டும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒன்று கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட் பார்ட்டில். அப்போ பாருங்கள், ஓமை தொடர்களை ஃபஸ்ட்டு காக்கை உட்கார பனைமரம் விழுந்தது போல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. இது தற்செயலாக நிகழ்வு. காக்கை வந்து உட்காரும்போது பனைமரம் விழுந்துச்சு அப்படின்னா தற்செயலாக நடக்கிற நிகழ்வு. நெக்ஸ்ட் பாருங்கள், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் அப்படின்னு பார்த்தோன்னா இது எதிர்பாராதது. கிணறு வெட்டிட்டு இருக்கிறோம், சடனாக பூதம் கிளம்பிடுச்சுன்னா அது எதிர்பாராத எதிர்பாராத நிகழ்வு தானே. இது ரெண்டுத்துக்கும் ஃபஸ்ட்டு செகண்டுக்கும் போட்டு நம்ம இது பண்ணிக்கூடாது. ஏன்னா இது புக்கில் பொருத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், தேர்டு பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணனாவே நம்ம ரொம்ப கஷ்டமாயிரும். தெரிஞ்சதாக ஃபஸ்ட்டு நம்ம எப்போ தப்பு பண்ணாமல் இருக்கிறோமோ அப்போவே நம்ம பாஸ் பண்ணிடுவோம். தெரிஞ்ச கொஷினை ஸ்ட்ராங்காக பண்ணணும். சரிங்களா? ஃபிஃப்த்து பாருங்கள், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமை இன்மை. நெல்லிக்காய் மூட்டை கீழே கொட்டினா என்ன ஆகணும்? எதுவுமே ஒ எல்லாம் செதஞ்சு போயிருந்தான், எல்லாம் தனித்தனியாக ஓடி போயிருந்தானே. சரிங்களா? தெரிஞ்ச ஒற்றுமையின்மை. குன்றின் மேலிட்ட விளக்கை போல அப்படின்னு பார்த்தோன்னா பயனுடைமை பயன் சொல்லுவாங்க. வெளிச்சம், முக்கியமாக வெளிச்சம் தான் இதுக்கு. சரிங்களா? குன்றின் மேலிட்ட விளக்கை போல அப்படின்னா வெளிச்சமாக இருக்கிறது, பயனுடைமை பயன். ஸோ அது அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. வேலியை பயிரை மேய்ந்தார் போல அப்படின்னு பார்த்தோன்னா நயவஞ்சகமும் அப்புறம் நம்பிக்கை துரோகமும். சரியா? வேலியை பயிரை மேய்ந்தார் போல அப்படின்னு நயவஞ்சகம்.
பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா இன்ப மிகுதி. உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கிறது. அப்புறம் நெருக்கம், நட்புடன் திகழ்வது. இது எது ரிலேட்டடாக வந்தாலும் ஆன்சர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது, நட்புடன் திகழ்வது, இது எல்லாமே அதுக்கு சரியான பதில். கிணற்று தவளை போல. கிணற்றுக்குள்ளே தவளை எப்படி வெளி உலகம் தெரியாமல் இருக்குல்ல, எதுவும் தெரிஞ்சிக்காமல் கிணத்துக்குள்ளே தானே இருக்கும். அப்போ அறியாமையை இது குறிக்குது. அத்தி பூத்தார் போல. அத்தி பூத்தார் போலன்னா அரிய செயல் இது. அத்தி பூத்தார் போலன்றது ஒரு அரிய நிகழ்வு. இழுவு காத்த கிளி போல, ஏமாந்தே போகிறது. இழுவு காத்த கிளி போலனா ஏமாற்றம். பகலவனை கண்ட பனி போல. பகலவன்னா சூரியன் தானே சொல்லுவாங்க. சூரியன் வந்தோடனே பனி அப்படி நீங்கிரும் தானே, பனித்துளியெல்லாம் நீங்கி போயிடும். அப்போ பகலவனை கண்ட பனி போலனா நீங்குதல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. நெல்லிக்கனியை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமை இன்மை சொல்லியிருக்கேன். உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தெளிவு இது. பசுத்தோல் போர்த்திய புலி போல அப்படின்னா நயவஞ்சகம், ஏமாற்றுதல். பசுத்தோல் போர்த்திட்டு புலி போல இது பண்ணுறது ஏமாற்றுறது தானே நயவஞ்சகம். அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சும்மா கிடந்த சங்கை ஊதி கிடத்தல் போல. சும்மா கிடக்கிற சங்கை ஊதி கிடக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வேண்டாத வேலை இது. அப்புறம் கேடு செய்தல், நல்லா பார்த்து வச்சுங்க, ஈஸியான பாயிண்ட்ஸ் இதெல்லாமே. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போலனா கெட்டு போயிடுறது, கெடுதல். சரிங்களா. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. சரிங்களா. நம்ம எதை பண்ணாலும் அது பூமி பொறுமையாக தாங்கிக்கிறதில்ல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு பொறுமையாக இருக்கணும். சரியா, பொறுமை. மழை காணா பயிர் போல. மழை காணாத பயிர் எப்படி இருக்கும், வாடி போயிட்டு இருக்கும் தானே. சரிங்களா. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவருட்பிரகாச வள்ளலார் சொல்லியிருக்காருல்ல ராமலிங்க அடிகள். அதுதான் மழை காணா பயிர் போல வாடுதல். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயர்வு. சேற்றில் முளைக்கிற செந்தாமரை உயர்வு, மேன்மை, இது மேன்மையை குறிப்பிடும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. இது மாதிரி நம்ம ரிலேட்டடாக படிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் செகண்ட் பார்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற எங்கெங்கே இருக்கோ எல்லாமே எடுத்து கிரிட்டிக்கலாக இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட்டில் இன்னும் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணி போட்டுருவேன். இது ரெண்டு வீடியோ மட்டும் க பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு மார்க்கு கன்ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா. நல்லா நோட் பண்ணி வச்சு எழுதி வச்சு படிங்க. Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம்.